அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ராகு கேதுகளை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து சீர்படுத்திடலாம். அதாவது வந்து கர்மாவை வந்து அதிகமாக பண்ண வச்சு வந்து இம்சைக்கு தள்ளக்கூடியவன் ராகு. போன பிறப்பில் பண்ண பாவத்திற்காக இந்த பிறத்த பிறப்பில் வந்து என்ன சொன்னால், அது நின்ற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு நலிவை வந்து கொடுத்து கொண்டே இருப்போம். இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கேது நின்ற இடத்தை பாருங்கள். கேது நின்ற இடத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு பெரிய போராட்டத்திற்கு உண்டா உள்ளாகி கொண்டு தான் இருப்பீர்கள். அப்போ அந்த போராட்டத்திலிருந்து போராட்டம் என்ன என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு வந்து இந்த இடத்துல கேதுன்னா என்னதான் பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு அதில் இருந்து வந்து ரிலீவ் ஆவதற்கு என்ன வழி, பிரச்சனை தெரியணும். பிரச்சனை தெரிந்த பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா அதை தீர்வு பண்ண தெரியணும். இதுதான் ஜோதிடம். பிரச்சனைக்கு தீர்வு பண்ண தெரியாமலே கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு ஒன்றும் தெரியல, என் விதி கர்மா அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஜோதிடத்தில் வந்து ஒரு விதிக்கு ஒரு தீர்வு உண்டு. அதனால் இப்போ வந்து என்ன சொன்னான்னா பனிரெண்டு பாவங்களில் வந்து கேது பகவான் இருந்ததுடைய என்ன பாவத்தால் அந்த இடத்துல அவர் வந்து உட்கார்ந்தார். ஓகேவா? என்ன பா என்ன பாவம் பண்ணியதனால் அவர் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து இந்த வட்டு இந்த இந்த காலத்தில் வந்து நமக்கு இம்சையை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. கடைசியில் வீடியோவுடைய முடிவில் வந்து இந்த கேது பகவானுடைய கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று சொல்வதை நான் சொல் சொல்லிடுறேன். ஓகேவா? அப்போ பனிரெண்டு பாவங்களில் முதல் பாவமாகிய மேசத்தில் ஒருவருக்கு கேது இருந்தால் அவருடைய ஜீவன் இருக்கு இல்லையா, அவருடைய ஜீவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவன் பண்ணிய பாவம் தான். ஜீவன் பண்ணிய பாவத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த மேசத்தில் இருக்கிற கேது அவருடைய லக்கணத்துக்கு எந்த இடத்து எந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம வந்து காலபுருஷனுடைய ஒன்றாம் இடத்துக்கு சொல்கிறோம், ஜீவனின் கேது, ஜீவனின் கர்மா. அந்த ஜீவன் தப்பு பண்ணியிருக்கு. அந்த எது என்ன ஜீவன் அப்படின்னா என்ன, எதுக்காக அதை ஜீவன் சொல்கிறோம்னா, அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அருள்காரகமுடைய இடம், அதாவது உயிர்காரகமுடைய இடம். அப்போ உயிர்காரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதார ரீதியில் தப்பு பண்ண முடியாது. அந்த ஜீவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கு. இந்த ஜீவன் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகம் நம்மளுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல வருதோ அந்த இடத்துல நமக்கு ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, மேசத்தில் கேது இருந்தால் ஜீவனின் கர்மா, ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான், ரிஷபத்தில் ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது இருந்தால் தன்னை சேருகின்ற ஒரு உறவு இருக்கும். அந்த உறவு அந்த கர்மா விட்டுட்டு போயிடும். உறவுன்னா யார்? ஃப்ரெண்டு. இல்லைன்னா அந்த உறவு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்ல, இந்த உறவு என்பது என்னங்கிறத கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். உறவு என்பது என்ன சொல்கிறான்னா உடலுறவு தான், உடலுறவு தான். அதன் மூலமாகத்தானே வந்து என்ன சொல்கிறான்னா தன்னை சேரும் உறவின் கர்மான்னு சொல்லியிருக்கான். அப்போ இந்த ரிஷபத்தில் கேது இருக்கின்றவர்கள் உங்களுக்கு வரப்போகின்ற கர்மா என்பது தன்னை சேரும் உறவின் கர்மா அப்படிங்கிறது அப்படிங்கிறதா இருக்கிறதுனால நீங்கள் எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒழுக்கமாக இருந்து விட்டால் அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். இல்லைன்னா ரிஷபத்தில் கேது இருக்கின்றவன் தப்பிக்க முடியாது, கோர்த்து விட்டுருவான். கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக கோர்த்து விட்டுருவான். அதற்கடுத்து மிதுனத்தில் கேது செயல், ஒரு செயலுடைய வீரியத்தால் ஏற்படக்கூடிய கண்பா கர்மா ப்ளஸ் சகோதரனுடைய கர்மா. சகோதரனுடைய கர்மாவை வாங்கி வச்சிடுறது. அப்போ மூணாம் இடத்தில் வந்து கேது இருக்கிறவங்கள் ஃபுல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் இடம் என்பது காலபுருஷனுடைய மூணாம் இடம், உங்களுக்கு மூணாம் இடம் என்பது சகோதரன் தான். காலபுருஷனுடைய மூணாம் இடமும் இந்த இந்த உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடத்தை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. அங்கே என்ன சொல்கிறான்னா வந்து செயல் வழி கர்மாவும் சகோதர கர்மாவும் அங்கே மிங்கில் ஆயிரும். அதில் மாட்டிக்கிடாதீங்க. அதான் நீங்கள் பண்ண கர்மா, பண்ண போகிற கர்மா, பண்ணி வந்த கர்மா. அதற்கடுத்து கடகத்தில் கேது தாய் செய்த கர்மா, தாய் வழி கர்மா உங்களை வந்து மாட்டிடும். கடகத்தில் யாருக்கு கேது இருந்தாலும் தாய் வழி க தாய் வழியால் வந்த வந்து என்ன சொன்னால் கர்மா. அப்போ தாய் வழி உறவுகளிடம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த கர்மா வந்து உங்களை மாட்டி விட்டுரும். அதற்கடுத்து சிம்மத்தில் கேது பூர்வ புண்ணியத்தில் செய்த கர்மா, பூர்வ புண்ணியத்தில் செய்த கர்மா உங்களை வந்து பாதிக்கும். இது உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாம் இடம்னு பாருங்கள். பூர்வ புண்ணியம் பூர்வ புண்ணியம் என்பது வந்து அந்த ஸ்டாண்டர்டு. ஆனால் அது நமக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் என்று பார்த்து அந்த இடத்துல வந்து ஒரு பிழை இருக்கும். அந்த பிழை வந்து பூர்வ புண்ணியம் சார்ந்ததாக இருக்கும். அதோடைய தொடர்பு நம்மளுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடமோ அந்த இடத்துல அந்த தொடர்பு இருக்கும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொன்னா, கன்னியில் கேது சின் உணர்வு. உணர்வு உணர்வுன்னா என்னது? எங்கேயோ ஒரு தவறு நடக்குது என்று எண்ணக்கூடிய ஒரு எண்ணம் தான் உணர்வு. எங்கேயோ ஒரு தன் த நம்மளுடைய மனசுக்கு தோணும், காலையிலேருந்து என்ன ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதோ மனசு சரியில்லையே அப்படிங்கிற ஒரு உணர்வு, அப்படியே உணர்வலைகள் நம்மளை தூண்டி விட்டுட்டே இருக்கும். அப்போ அந்த உணர்வால் அந்த உணர்வு வந்து என்ன சொல்கிறான்னா தவறாகவும் இருக்கலாம், ரைட்டாகவும் இருக்கலாம். அதாவது வந்து என்ன சொன்னால் அங்கே ஏதோ வந்து என்ன சொன்னால் மழை பெய்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், ஆனால் மழை பெய்யாமல் இருந்திருக்கலாம்ல. அப்போ அந்த உணர்வால் உணர்வுக்கு கட்டுப்பட்டு, நம்மளுடைய உணர்வுக்கு கட்டுப்பட்டு அதில் போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த சிந்தனை கர்மா, ஒரு கெஸ்ஸிங் பண்ணி வந்து ஒரு தவறு பண்ணுறது. நீ தான் திருடுன, ஏன் உள்ளுணர்வு சொல்லுது அப்படின்னு போய் ஒருத்தனை போய் என்ன சொன்ன மாட்டி விட்டுறது. அதுதான் உணர்வு சிந்தனை கர்மா. கன்னியில் கேது இருந்தால். அதுக்கடுத்து துலாத்தில், துலாத்தில் கேது இருந்தால் நண்பர்களின் கர்மா தான். நண்பர்களின் நண்பர்களால் தான் இந்த கர்மாவை இவர் வாங்குவார், அதில்தான் பாதிக்கப்படுவார். அதுக்கடுத்து விருச்சிகத்தில் கேது, தெய்வ கர்மா. தெய்வ குற்றம் இவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. தெய்வ குற்றம் என்பது என்னது? பொய் சத்தியம்தான். பொய் சத்தியத்தை தப்பிக்கிறதற்கு அன்னைக்கு வந்து வேறு வழி இல்லை. சத்தியம் பண்ணிடு. சத்தியம் பண்ணும்போது அந்த காலத்துல எல்லாம் சத்தியம் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னா, சத்தியம் பண்ணிட்டான், அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்ல நம்ம பேசக்கூடாது, அவன் இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டான், அதற்கு பிறகு வந்து நீங்கள் யாரும் பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இல்லைன்னு பெரிய ஆள்கள் சொல்லிடுவாங்க. அப்போ தெய்வத்தின் முன்னாடியே போய் வந்து தன்னுடைய மனசாட்சியை விற்று காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலைக்காக தான் செய்த தவறை மன மறைப்பதற்காக பண்ணுகின்ற சத்தியம், அதான் தெய்வ கர்மா. அந்த மாதிரி விருச்சிகத்தில் கேது இருந்தால் அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தில் வருகிறதோ அதை கம்பைன் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து தனுசில் கேது, தந்தை வழி கர்மா. அப்போ தந்தை வழியில் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது கர்மா கர்மாக்களை வந்து என்ன சொல்கிறான்னா செய்த காரணத்தில் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும். அதனால் அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்ற நம்ம ஒரு நன்மையே அனுபவிக்க முடியாமல், பாக்கியத்தை அனுபவிக்க முடியாமல் விரக்தி விரக்தி விரக்தி. ஒன்பதாம் இடத்தில் கேது, அது தனுசில் கேது, உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம்னு பாருங்கள்.
அந்த உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திற்குண்டான கர்மாவும் உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடமோ அதை சேர்ந்து மிங்கில் ஆகி வந்து என்ன சொன்னா கம்பைனிங் பண்ணி கம்பைன் பண்ணிடும். அதை நீங்கள் சிந்தனை பண்ணிக்கொள்ளும். மகரத்தில் கேது ஜீவன தசம கர்மா, ஜீவன தசம கர்மா, தொழிலால் தொழிலில் ஒரு நேர்மை இல்லாத ஒரு தன்மையை உருவாக்கி அதனால் ஏற்பட்ட ஜீவன தசம கர்மா. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்ணுக்கு பத்தாம் இடத்தில் கேது, அது காலபுருஷன் மேசலக்கணம், மேசலக்கணம் பத்தாம் இடம், இன்னைக்கு வரைக்கும் வேலை இல்லை. ஜீவன தசம கர்மா, எந்த இடத்துல போனாலும் அந்த அம்மாவால் வேலை பார்க்க முடியாது. அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். இதை இதை நம்ம ஆராய்ஞ்சு அப்படி பார்த்து என்ன அப்படின்னோம்னா, முடியல சார், இல்லை சார் நான் எங்கள் வீட்டுக்கார் வீட்டிலே இருக்க சொல்லிட்டாங்க சார், நான் எங்கேயும் போகல சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் படித்திருந்தும் அந்த பத்தாம் இடத்துக்கு ஏது அந்த இம்சப்படுத்தி ஒரு உத்தியோ பத்து பைசா சம்பாதிக்க விடாம ஆக்கிடும். சம்பாதிச்சாலும் அதையும் கெடுத்துருச்சு. அது ஜீவன தசம கர்மா. அதற்கடுத்து கும்பத்தில் கர்மா, கும்பத்தில் கேது, பேராசையால் விளையும் கர்மா. அந்த பேராசையை வந்து தூ என்ன சொல்கிறான்னா, பேராசையால் ஏற்பட்ட கர்மாவால் தான், அந்த பேராசையால் வந்த கர்மா தான் இந்த நபரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பீடித்து உட்கார வச்சிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா பேராசையால் விளையும் கர்மா. அப்போ நம்மளுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துலையோ அல்லது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துலையோ கேது இருந்தால் இது உங்கள் லக்னத்திற்கு இதுக்கு மிங்கில் பண்ணி பாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் பேராசையால் விளையும் கர்மா. ஓகேவா? அதற்கடுத்து மீனத்தில் கேது, பிரேத கர்மா. பிரேத கர்மானா என்னது? நம்ம வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தர் வாழ்ந்திருப்பாங்க. அந்த வாழ்ந்து அவங்க காணாமல் போய் எங்கேயோ போய் இறந்து அனாதையாக இறந்து அந்த தோஷம்தான் மீனத்தில் கேது வந்து உட்காரும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இதுதான் பிரேத கர்மா. பிரேத கர்மான்னா அனாதை பணம். அனாதை பணமாக நம்ம வர்க்கத்தில் பிறந்தவங்க எங்கேயோ போய் அனாதையாக இறந்து யாரோ ஒருத்தர் தூக்கி போட்ட கர்மா தான் பன்னிரெண்டாம் நம்மளுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் மீனத்தில் கேது இருந்தாலும் அதோடைய மிங்கிள் பண்ணி பார்த்துடுங்க. அப்போ இதுதான் கேதுவோடைய கர்மா. சரி, கடைசியில் ச இதை சரி பண்ணுறதுக்கு வழி சொல்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா? எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, கேது எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், கேது இருக்கின்ற இடம் உங்களுடைய லக்னத்துக்கு என்ன கிழமைன்னு பாருங்க. இப்போ மேசத்தில் கேது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை காளி தேவி அல்லது பத்திரகாளி அல்லது துர்க்கை இந்த கோவிலுக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வரளி செவ்வரளி ப்ளஸ் மல்லிகைப்பூ கலந்து கட்டிய மாலை வாங்கி போட்டு, செவ்வரளி செவ்வரளி மல்லிகைப்பூ கலந்த மாலை வாங்கி போட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னேன்னா பெரிய கிளியஞ்சட்டி, கிளியஞ்சட்டியில் வந்து எலுமிச்சம்பழத்தில் போடாதீங்க, ரெண்டு பெரிய கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய், இன்னொன்றில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் எண்ணெய். நல்லா வந்து என்ன சொன்னால் உங்களுடைய கேது எங்கே இருக்கிறாரோ அந்த கிழமையில் துர்க்கை அல்லது காளி அல்லது பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் செவ்வரளி ப்ளஸ் மஞ்சள் ம மல்லிகைப்பூ கலந்த மாலை கட்டி அங்கே போட்டு ரெண்டு தீபத்தை வந்து பொருத்தி விட்டு உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கேது இருக்கின்ற ஜாதக கட்டத்தில் ஜாதக கட்டத்தில் வந்து அப்போ என்ன சொன்னால் கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது அப்படின்னா வந்து ராகுகிட்ட தான் இருக்குது. ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேதுகிட்ட தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா கேது எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துக்கு உண்டான கட்டத்துக்கு உண்டான கிரகத்திற்குண்டான காயத்ரி மந்திரத்தை நித்தமும் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் கேதுவுடைய தாக்கத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரே நொடியில் வந்து என்ன சொன்னான் இறுக்கத்தை வந்து என்ன சொன்னான் கெட்டி போட்ட ஒன்றை அவுத்து விடக்கூடிய சக்தி ராகு பகவானிடம் தான் இருக்கிறது. அதனால் ராகு பகவானுடைய ஆதிபத்தியம் துர்க்கை. அப்போ துர்க்கையை எவர் ஒருவர் வழிபாடு பண்ணுகிறாரோ கேது கண்ட்ரோல் ஆயிடுவார். கேதுவோடைய தொந்தரவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாலான விஷயத்துலையும் துன்பத்தை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காய்யா அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது கேதுவுக்கு அதிதேவதையாகிய சித்திரகுப்தனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், சித்திரகுப்தனுடைய காயத்ரி மந்திரத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால், நித்தமும் விநாயகர் கோயிலுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் ராகுவுடைய தொந்தரவை வந்து கேது சரி பண்ணி கொடுத்துருவார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அப் அப்போ வந்து என்ன சொன்னா நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இந்த கேதுவோடைய கண்ட்ரோலிங் கண்ட்ரோல் பண்ணணுன்னா துர்க்கை அல்லது காளி தான். நம்ம கட்டத்தில் நம்ம ஜாதக கட்டத்தில் கேது எந்த எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமைக்குண்டான காலத்தில் போய் வந்து நான் சொன்னதை வந்து நீங்கள் செய்து விடணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்ன ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம், பிரச்சனைகள் வராது. கேது நின்ற இடத்திற்குண்டான அந்த கிரகத்தின் காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன யார் கட்டுப்படுவா? உறுதியாக கட்டுப்பட்டு அதிலிருந்து வருகின்ற ரியாக்ஷன்ஸ் கண்டிப்பாக வந்து குறையும்.
அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவை ப கட்டுப்படுத்த கேதுவும், கேதுவை கட்டுப்படுத்த ராகுவும், ராகுவுக்கு ராகுவையும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ராகுவோடைய அமைப்பு துர்க் துர்க்கை அல்லது காளி. கேதுவோடைய அமைப்பு என்ன சொல்கிறான்னா சித்திரகுப்தன் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து விநாயக பெருமான். இந்த இதுதான் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான வழிகள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. பயப்படாதீங்க. எல்லாமே காலத்தால் வந்து என்ன சொன்னான்னா சரி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான். அதனால் யாரும் வருத்தமெல்லாம் பட வேண்டாம். கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.